Doctor sathiyamoorthy, அதாவது யாழ் போதனா வைத்தியசாலையின் டிரெக்டரா இருக்கிற சத்தியமூர்த்தியை பற்றி ஒரு கேவலமான விஷயம் இன்றைக்கு சொல்ல போறேன். வணக்கம், நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும். சரி, அவர் கேவலமான விஷயம் என்ன என்று பார்ப்போம். ஓகே, அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களோட யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறப்போ நிறைய வைத்தியத்துறையில இருந்தவர்கள் எல்லாமே கூடுதலா தங்களுக்கு ஒரு சான்ஸை கிடைக்கிறப்போ பாதுகாப்பான முறையில வெளியேறி இருந்தார்கள். அந்த யுத்த இடங்கள்ல இருந்து இடம்பெயர்ந்து தங்களால தங்களோட துறையை பாவிச்சு அப்படி வெளியில போகணுமோ போகிறப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு டாக்டர் ஆக்கள் மட்டும்தான் அந்த கடைசி மட்டும் தங்களோட உயிரை துச்சமென நினைச்சு வேலை செய்தார். அதாவது வந்து ஹாஸ்பிட்டலுக்கண்டே டார்கெட் பண்ணி விமான தாக்குதல்களும் செல் தாக்குதலும் செய்யற அந்த கொடூர தாக்குதலை செய்யறப்பவும் மருத்துவ உபகரணங்கள் இல்லை, ஒன்றும் இல்லாமல் மக்களுக்கு வைத்தியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். இறுதி மட்டும் அந்த பல ஒரு குறிப்பிட்ட பல வைத்தியர்கள் என்ற பேரை சொல்லலாம், ஆனால் அவர்கள் வந்து அந்த சேவையை செய்து கொண்டிருந்தார்கள். உண்மையாவே அவர்கள் நினைச்சிருந்தா தங்களோட குடும்பம் தப்பி போகணும்னு நினைக்கிறத விட அந்த அந்த சேவையில அவர்கள் பார்த்த அந்த நேரத்துல அந்த மனிதர்கள் இன்றைக்கு பலர் உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் தான் காரணம். அதுல ஒரு அஞ்சாறு வைத்தியர்கள் தங்களோட சேவையை அந்த இறுதி கணம் மட்டும் செய்ததுதான் காரணம். சரியோ, அதை சொல்லவே முடியும். அன்றைக்கு பலருக்கு தெரியும் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கடவுளாக பார்க்கப்பட்ட, அதுக்கு மேலே என்று சொல்லலாம். அவ்வளவு சேவையை நித்திர முழிச்சு இவ்வளவு காயக்காரரை எல்லாம் பார்த்தார்கள். அதே மாதிரி நிறைய போராளிகள் எல்லாம் இறுதி நேரத்துல சரணடைந்தார்கள். வைத்தியர்களும் கடைசியில யுத்தம் முடிந்து அவர்களும் இதுல போறப்போ அந்த வைத்தியர்களை அரசாங்கத்தால அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவர்களை ஒரு தனி இடத்துல, அதுவும் நாலாம் மாடியில வச்சு பல வெட்டுதலுக்கு வெரட்டி அவர்களை கொண்டெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அதுக்கு பின்னுக்கு யார் இருந்தார்கள், அரசாங்கம் எப்படி செயற்பட்டதுன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் அவர்கள் தங்களோட உயிரை பாதுகாத்து தங்களோட அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில பல ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனா உண்மையாவே அதுல இருந்தவர்கள் பலர் வந்து அந்த பலரில் முழு பேருமே ஒரு தங்களோட உயிரை பணயம் வைத்துத்தான் அந்த வைத்தியத்துறையில இருந்தார்கள். அதுல Doctor sathiyamoorthy முக்கியமான மனிதன். சரியா, இந்த மனிதனை தமிழ் சமூகம் வந்து கேவலப்படுத்துறன்றது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் இந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேருக்கு அதிகமானவர்கள் வைத்தியம் பெறுறார்கள். இவ்வளவு பெரிய நெருக்கடி இருக்கும். எத்தனை பேற்ற வைத்தியத்தை பார்க்கணும், அங்க வந்து எத்தனை வைத்தியர்கள், தாதியர்கள், ஊழி ஊழியர்கள், இவ்வளவு பிரச்சனை இருக்கும். அது ஒரு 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 சும்மா ஒரு சாதாரண பள்ளிக்கூடம் என்ற மாதிரி இல்லை. அது வந்து ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நடைமுறைப்படுத்திக்கல எத்தனை சாவுகள் வரும், ஆக்சிடென்ட்கள் வரும். இப்போ ஒரு சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, மந்தியிலையும் கொஞ்சம் இதண்டாலே உடனே ஆம்புலன்ஸை போட்டு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி போடுவார். அவ்வளவு ப்ரெஷரை அந்த அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒவ்வொரு நாளும் தாங்கி பல சேவைகளை செய்து அங்க இருக்கிற டாக்டராக்கள் எல்லாரும் நல்லவர்கள் இல்லை, பலர் இருக்கிறார்கள் மோசமானவர்கள். ஆனால் இந்த டாக்டர் சத்தியமூர்த்திக்கு எவ்வளவு மற்றவர்களை கட்டுப்படுத்தியலும் என்றது இருக்கு. அவர் வந்து ஒரு அவர் வந்து அந்த ஊழல்வாதிகளை கண்டும் காணாம இருக்கிறதுக்கு அந்த சிஸ்டம் அப்படி இருந்தது. அதாவது நாட்டை ஆளுநர்கள் மிகப்பெரிய ஊழல்வாதிகளாகவும் இன்றைக்கு பாத்தீங்கன்னா அந்த அமைச்சர் என்ன பேர் சுகாதார அமைச்சரால் இருந்தவர்களுக்கு மேலே எல்லாம் மருந்து மோசடி குற்றச்சாட்டுகள் எல்லாம் சுமத்தப்பட்டு வழக்குகள் முன்னெடுக்கப்படுது. அப்படி ஒரு ஊழல் மிக்க அரசு இருக்கிறப்போ, நிர்வாகம் இருக்கிறப்போ இவர்கள் எல்லாம் அதை மீறி செயற்பட முடியாத நிலை. ஆனாலும் அவர் வந்து அந்த அரசாங்கம் தென்பகுதிகளுக்கு கொடுக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கிற வசதி வாய்ப்புகள் எங்கட பகுதிகளுக்கு இல்லாட்டாலும் அவர்கள் அதை வச்சுக்கொண்டே அந்த ஹாஸ்பிட்டலை திறம்பட நடத்தினார்கள். இது வந்து வைத்திய சத்தியமூர்த்திக்கு மட்டுமில்ல, பல காலமாக யாழ் போதனா வைத்தியசாலை வந்து தமிழர்களுக்கு கொடுத்த சேவை வந்து மிகப்பெரியது. அது இந்திய ராணுவ காலத்துல கூட அந்த டாக்டர் வைத்தியர்கள் எல்லாம் சுட்டு கொன்றார்கள். ஏனென்றால் அந்த வைத்திய சாலை வந்து அந்த டீச்சிங் ஹாஸ்பிட்டல் வந்து தமிழர்கள் இந்த உயிரை காத்தல மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கு. இப்ப இந்த ஒரு பெரிய ஒரு இதுண்ட அவர் ஒரு ஒரு டிரெக்டரா இருக்கிறப்போ பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கணும். அங்க வேலை செய்கிறவர்களை ஓரளவு பக்குவமா கையாளணும். ஏனென்றால் அவர்கள் ஊழல் செய்தார்கள் என்றால் அவர்கள் இவர்கள் எங்களை ஆள்ற அந்த நாட்டு அரசு கட்டமைப்பே அந்த ஊழலில் தான் இருக்குது. அப்ப எல்லாத்துக்கும் எவ்வளவு தூரம் ஆழமா போய் செயற்படலாம், தன்னை கொடுக்கலாம் என்ற ஒரு பக்குவம் வந்து இருக்கு. இப்ப அது வந்து டாக்டர் சத்தியமூர்த்திக்கு இருந்தது. அதால அவர் வந்து மேக்சிமம் தன்னுடைய நேர்மைய பல இடங்கள்ல அவர் அறிஞ்சவர்களுக்கு தெரியும். அவர் உண்மையாவே அதுல இது பண்ணி ஒரு சாக்ரிஃபை பண்ணி தான் அதை வேலை செய்கிறார். சரியா? அவரை கேவலப்படுத்துற மாதிரி தொடர்ந்து நடக்கிற வந்து என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு பெரிய ஒரு அவமானம். அந்த அவமானம் இல்ல, ஒரு உண்மையாவே சொல்லுவேன், நான் வந்து அதை நினைச்சு கவலைப்படுறேன். என்ன இன்றைக்கு திடீரென அர்ச்சுனா வந்து எம்பி ஆகி போட்டு அங்க போய் நின்று அவரை கேள்வி கேட்கறது, சிரமப்படுத்துறது வந்து ஒரு அழகான ஒரு அரசியல்வாதிக்குரிய குணமா நான் பார்க்கிறேன். இனிமேல் அர்ச்சுனா வந்து வி- அஹ் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரும் இல்லை, அவர் விமர்சிக்கப்பட வேண்டியதுதான். ஆனா அவர்கள் எதை செய்கிறார்கள், என்ன வேலை செய்ய, ஒரு பழிவாங்கல் ரீதியாக, ஒரு ஒரு தனிப்பட்ட பழிவாங்கல் ரீதியாக போய் செய்வதை பிழை என்று பார்க்கிறேன். உண்மையாவே அவர் அங்க இருக்கிற குறைபாடுகளை கேள்வி கேட்கிறது, அதற்கு ஒரு சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுகள், ஒரு சட்டபூர்வமான முறையில அதை செய்கிறது அஹ், வரவேற்கத்த அதை அதை இல்லாம அதை எழுந்த மானத்துக்கு போறது கேள்வி கேட்கிற நான் அது ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்கிற அந்த அஹ், அது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சரியா? இப்ப சத்தியமூர்த்தி வந்து ஒரு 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 தமிழ் ஈ- ஈழத்தின் ஒரு பிரதிநிதியா தமிழர்களுக்கு செய்த சேவை வந்து கடவுளை விட அந்த நேரத்துல போற்றப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த டாக்டர்கள் அவர்கள் வந்து அரசாங்கத்தால அரெஸ்ட் பண்ணப்பட்டு அடைக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு அவர்கள் சார்பாக வந்து வெளியில ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வச்சதெல்லாம் அது ஃபோர்ஸ்ஃபுல்லா நடந்தது. ஏனென்றா நிறைய போராளிகளே இன்றைக்கும் அரச இதுக்கு பயந்து அஞ்சி மௌனிகளாகத்தான் இருக்கிறார்கள். அப்ப அதுல அவரும் ஒரு ஆள் தான். ஆனா அவர் அந்த தன் சேவைய இறுதி நிமிஷம் மட்டும் தமிழர்களுக்காக செய்ததை நாங்கள் வந்து ஒரு சிரமப்படுத்தி பார்க்கிறது, நன்றி மறந்து நடக்கிறது வந்து எனக்கு சரியா படையில. ஓகே, அவர் எவ்வளவுதான் என்றாலும் படையில. அதே மாதிரி அவர்களை தெரிந்த, அவர் சத்தியமூர்த்தியை தெரிந்தவர்களிடம் நான் நான் என்ற பர்சனலாக அறிந்த அளவுல அவர் ஒரு நல்ல உன்னதமான மனிதனாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் நான் எனக்கு அறிந்து கொண்ட முறையில அவரை பற்றி அவரை கேள்வி கேட்கறதுக்கு, அவரை சிரமப்படுத்துறதுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியத்தில அஹ், புதுசா முளைத்தவர்கள் எல்லாம் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்குன்றதை அவர்கள் திரும்பவும் செக் பண்ணிக்கொள்வோம். இது வந்து அஹ், நான் அஹ், அவ- டாக்டர் சத்யா அந்த உம், ஊழல் அஹ், டாக்டர் நான் தான் முதல் வீடியோவே போட்டிருக்கேன். இந்த முதல் முதல் டிக்டாக் காணொலியே பெருசா போனது வந்து அந்த வைத்தியத்துறையில பற்றி எல்லாம் கதைச்சிருக்கிறேன். சரியா? அவர்கள் ஊழல்வாதிகள், நிறைய டாக்டர்ஸ் இருக்கிறார்கள், இவர்கள் எல்லாம் திருத்தோணும். ஆனா சத்தியமூர்த்திக்கு மேல ஒரு ஆள் கை வைக்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை நாளைக்கு பின்னடைவை நோக்கித்தான் நகர்த்தும். அவர் ஒரு மிக உன்னதமான மனிதன் என்பதை நாங்க மறக்கக்கூடாது. அவர் செய்த சேவையை மறந்து நன்றி மறந்து நடக்கிறது எனக்கு சரியாக படையில. இனிமேல் க- பல பேர் மக்கள் பிரதிநிதி என்று வந்தாலும் ஆர் யாருக்கு மேல குற்றம் சுமத்தணும், எப்படிப்பட்டவர்கள் என்றதை அவர்கள் தங்களை நிரூபிக்கணும். ஏனென்றால் அவர்களை பற்றி விமர்சிக்க போனா ஆயிரம் விமர்சனங்களை தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவர்கள் அஹ், செய்து கொண்டு திரிவதையும் பார்க்க குழப்பகரமாக கிடக்கு. ஓகே, ஆனா இந்த மாதிரி மனிதர்களோட போய் நாங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்க முன்னுக்கு எங்களை தகமப்படுத்தி அது ஒரு ஒரு சரியான முறையில அணு அணுகுமுறையை செய்து அவர்களை கேள்வி கேட்கணும் என்றதுதான் இந்த இது. தமிழர்களை இதை புரிந்து கொள்ளுங்க. இந்த அம், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில பல வைத்திய தவறுகள் நடக்கும். இந்தியா அப்பா கூட கண் ஆபரேஷன் செய்த போய் கண் தெரியா அந்த க- செய்த ஆபரேஷன் சரியா இல்லை, கண் தெரியாம போயிட்டு பல வைத்திய தவறுகள் நடக்கிறது அங்க இருக்கிற டாக்டர்ஸ். அதுக்கு டாக்டர் சத்தியமூர்த்தியில மட்டும் கொண்டு வந்து அந்த பழிய போட முடியாது. காரணம் என்னென்றால் அந்த ஒட்டுமொத்த நிர்வாகமுமே அந்த அரசா கட்டமைப்புமே இவ்வளவு காலம் ஊழல்ல தான் இருந்தது. இப்ப புதுசா வந்ததோ மாற்றம் வந்துச்சுன்னா இன்னும் அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படலாம், அஹ் காலப்போக்கில் அது நடக்கலாம். ஆனா இன்னும் அது முழுமையா மாறினதுன்றதுக்கு இன்னும் ஒரு இதை பார்க்க முடியல. ஆனா இந்த டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து அந்த நிர்வாகத்தை நடத்துறது, அதுக்குள்ள இருந்து எல்லாமே ஒரு ஊழல் அது சம்பந்தப்பட்டு நடத்துறன்றது ஒரு ஈஸியானது இல்லை. ஈஸியா அரையும் தூக்கி எறிஞ்சு போட்டும் போக முடியாது. டாக்டர்களை எதிர்த்தாலும் கடைசியா அவரை வெளியில போக சொல்லி டாக்டர் எல்லாம் வைத்தியத்தை செய்யாம விட்டாலும் செய்வார். அவர் கணக்க விஷயத்துக்கு அடிபணிந்துதான் அந்த நிர்வாகத்தை நடத்தணும். அதை விட யாழ்ப்ப மாவட்டத்தில் ஐயாயிரம் நோயாளர்களுக்கு ஒரு நாளைக்கு வைத்தியம் கொடுக்குறன்றது மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர், அதாவது வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம். அங்க நிறைய டாக்டர்ஸ் நல்லவர்கள், பயங்கரமானவர்கள் கனவேர் இருக்கிறார்கள். ஆனா அதிகம் வந்து ஊழல்வாதிகளா இருந்தாலும் கணக்க நல்லவர்கள் இருக்கிறார்கள். நான் கேள்விப்பட்ட எங்கட சுன்னாலையிலே ஒரு டாக்டர் இருக்கிறார். ஆக்கள் காசு இல்லாம போனா கூட வைத்தியம் பார்க்கிறார். அவரும் யாழ்ப்பாண வைத்தியசாலையில வேலை செய்கிறார். நிறைய நல்ல மனிதர்கள், நல்ல டாக்டர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த ஹம், டாக்டர் நாகேந்திரா அப்படி கன பேர் யாழ் போதனா வைத்தியசாலை கண்டு ஒரு ஒரு உன்னதமான ஒரு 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 எத்தனையோ உயிரை காப்பாத்தின அந்த அந்த இடத்தை வந்து நாங்கள் அவமானப்படுத்துற மாதிரி நடக்கிறதும், நெடுக குற்றத்தை சுமத்துறதும், நெடுக தூக்கி பிடிச்சு கொண்டு திரியிறதும் சரியில்லை. அங்க இருக்கிற பிள்ளைகளை திருத்துவோம் சரியான முறையில, சரியான அணுகுமுறையில திருத்துவோம். யாரையும் அவமானப்படுத்தி நாங்க திருத்தக்கூடாது. என்னென்னா எங்கட சகோதரங்கள் தான் எங்களோட கூட பிறந்தவர்கள், அண்ணன் தம்பி எல்லாம் நாங்க வேலை செய்கிறவர்கள். அவர்கள் எல்லாரையும் கள்ளர், அவர் இப்படி செய்யணும், அவர் இப்படி அப்படின்னு அஹ், அவமானப்படுத்தக்கூடாதுன்றதுதான் என் இது. இந்த டாக்டர் சத்தியமூர்த்திக்கு மேல இனிமேல் நாங்கள் வந்து ஒரு அவகீதி ஏற்படுத்துற மாதிரி ஒரு சமூக ஊடகங்கள்ல நடக்கிறது. அஹ், அது அவர் நாங்கள் அந்த அவர் தமிழ் தேசியத்துக்கு செய்த அந்த மிகப்பெரிய இதை அஹ், அந்த அந்த நன்றி உணர்வு, எத்தனை ஆயிரம் உயிர்களை காப்பாத்தின அந்த நன்றி உணர்வை வந்து அஹ், மழுங்கடிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து எங்கட தேசியத்தில ஒரு உன்னதமான மனிதர்களை வந்து இழக்கிறதுக்கு சமமான விஷயம். தயவு செய்து இனிமேல் யாருக்கு மேல யார் குற்றம் சுமத்துறன்றதை விட நாங்கள் எல்லாரும் திருத்துவோம், எங்களோட பிள்ளைகளை திருத்துவோம். ஆனா அவர் அவமானப்படுத்துற மாதிரி நடக்கிறது இந்த விதத்திலையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பலர் சத்தியமூர்த்தியை பற்றி தெரிந்தவர்களுக்கு வடிவாக தெரியும். இப்படியான செயற்பாடுகள் எவ்வளவு கேவலமான என்றும் அவர் எவ்வளவு நல்ல மனிதன் என்றும் தெரியும். அவரை கேவலப்படுத்தாமல் தமிழ் சமூகங்கள் நல்ல டாக்டர் ஆக்கள் நிறைய பேர் இருக்கணும், அவர்களை கேவலப்படுத்தாலும் பிள்ளையானவர்களை அடையாளப்படுத்தியும் ஒரு நியாயமான பூர்வத்தில் அந்த அணுகுமுறையை செய்து எங்களை மேன்மைப்படுத்தணும் என்று அன்போட கேட்டுக்கொள்றேன்.